கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு. நாளைக்காக கவலைப்படாதீர்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். மத்தேயு 6:34. ஜான் நியூட்டன் என்பவர் நம் வாழ்வின் கவலைகளை நாம் தூக்கி சுமக்கக்கூடாத மிகப்பெரிய விறகு கட்டுக்கு ஒப்பாக கூறியுள்ளார். நம்மால் சுமக்க முடியாத அந்த முழு விறகு கட்டையும் மொத்தமாக கட்டி நாம் தூக்கி சுமக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கவில்லை. கிருபையுள்ள தேவன் அந்த முழு கட்டையும் அவிழ்த்து ஒரு நாளைக்கு ஒரு விறகு, அடுத்த நாளைக்கு இரண்டாவது விறகு என்றுதான் கொடுக்கிறார். அந்தந்த நாளுக்கு நாம் எதிர்கொள்ள வேண்டியவைகளை மட்டுமே நாம் கருத்தில் கொண்டால் அதை கையாளுவது மிகவும் எளிதாக இருக்கும். ஆனால் நாமோ நேற்றைய கவலை, நாளைய கவலை, இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பான கவலை எல்லாவற்றையும் சேர்த்து சுமையை அதிகரித்து கொண்டே போகிறோம். இன்றைய கவலைகளோடு நேற்றைய கவலை கஷ்டங்கள், அதற்கு முன்தினம் ஏற்பட்ட இழப்புகள், நாளை சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள், இன்னும் ஒரு மாதம் கழித்து, ஒரு வருடம் கழித்து, இன்னும் பல ஆண்டுகளுக்கு பிறகு நாம் எப்படி இருப்போம் என்பதையெல்லாம் சேர்த்து நினைவில் வைத்து கவலைப்படுகிறோம். அதனால் நமது கவலை கூடி கொண்டே போகிறது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று வசனத்தில் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நமது சூழ்நிலைகள் எல்லாம் தேவனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. நம்முடைய பாரங்களை நாம் சுமக்க அவசியமே இல்லை. நமக்கு விசுவாசம் இருந்தால் மட்டும் போதும், நாம் கவலைப்படவே மாட்டோம். விசுவாசம் இல்லாததினால் நாளைய தினத்தை குறித்து நாம் அதிகம் கவலைப்படுகிறோம். வேதத்தில் கூட நாம் ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது ஆபிரகாமுடைய குமாரனை பலியிடும்படி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆனால் அவரோ எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஈசாக்கை கூட்டிக் கொண்டு பலி செலுத்த செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சென்றபோது அதை அறியாத ஈசாக்கு ஆபிரகாமிடம், நெருப்பும் கட்டையும் இருக்கிறதே, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே அப்பா என்று கேட்டார். ஆபிரகாம் தேவன் தனது தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று விசுவாசத்தோடு கூறியதை பார்க்கிறோம். அவர் விசுவாசித்ததைப் போலவே ஈசாக்கு பலியிடப்படவில்லை. அவருக்கு பதில் தேவன் ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது சூழ்நிலைகளை விசுவாசத்தோடு தேவனிடம் விட்டுவிடுவோம். ஆண்டவரே, நீர் படைத்த சரீரம், நீர் கொடுத்த வாழ்வு என்று எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்தில் நாம் விட்டுவிடும்போது அவர் அறியாமல் நம் வாழ்வில் எதுவும் நேரிடாது. என்னையும் என் குடும்பத்தையும் தேவன் நன்றாய் வழி நடத்துவார் என்ற ஆணித்தரமான விசுவாசம் நமக்கு இருந்தால் நமது கவலைகள் எல்லாம் மாறிவிடும், நமது விசுவாசம் மேலோங்கி நிற்கும். ஆகவே நாம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படவே அவசியமில்லை. அந்தந்த நாளில் வழி நடத்தி செல்வார் என்ற நிச்சயம் நம்மை வழிநடத்தும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வீண் கவலைகளை குறித்து ஆண்டவரே நாங்கள் கவலைப்பட்டு கலங்காதபடி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களது வாழ்க்கை உமது கரத்தில் இருக்கிறது. நீர் படைத்த சரீரம், நீர் கொடுத்த வாழ்க்கை, நீர் கொடுத்த பணி எல்லாம் நீர் கொடுத்தது, நீர் பார்த்து கொள்வீர் என்ற ஆபிரகாமுக்கு கொடுத்த விசுவாசத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளோம் அப்பா. ஆண்டவரே, விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமைப் போல நாங்களும் விசுவாசத்தில் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.